திமுகவில் வரிசையாக மந்திரி பூரா கேஸில் போயிட்டுருக்கான். கடைசியாக லேட்டஸ்ட் ஐ பெரியசாமி, எல்லா மந்திரி மேலேயும் வழக்கு இருக்குது. மந்திரி அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போய் முப்பது நாள் இருந்துட்டான்னா அவன் பதவி போயிடுது. அதனால தான் பிளாக். இந்தியாவில் யாருமே எதிர்க்காம இருக்கிறாரு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு அதிகமாக அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் சட்டவிரோத செயல்களில் சம்பந்தப்பட்டு சிறை செல்லுகிற மாநிலமாக தமிழகம் இருக்கிற காரணத்தினால தான் முதல்ல நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த பேட்டி கொடுத்தார். Senthil Balaji case supreme court ஜட்ஜ்மெண்ட்டில் தானே, பெரும்பாலான கேஸ் எல்லாம் நீதிமன்றங்கள் தானே. Ponmudi case Ananda Venkatesh, justice Ananda Venkatesh மறு விசாரணைக்கு எடுத்ததுனால தானே. பிஜேபி கவர்மெண்ட் ஒன்றும் அண்ணாமலையோ அல்லது தமிழிசை சவுந்தரராஜனோ ஹெச் ராஜாவோ போய் இந்த கேஸ் போடுங்கன்னு சொல்லியே, இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. மாநில அரசாங்கம் இந்த கிரிமினல் வழக்குகளை கையாளுகிற அதிகாரம் மாநில அரசுகளுக்கு தான் இருக்குது. மாநில அரசு தான் இந்த கிரிமினல் வழக்குகளை கையாளுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறும்போது ஆட்சி யார் இருந்தா? காங்கிரஸ் தான் ஆட்சி.
காங்கிரஸ் தான்.
வாக்கு வாக்கு வாக்காளர் பட்டியல் தயாரிச்சதாரு காங்கிரஸ். அதை ஆமாம், அதனால தான் ராஜினாமா வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க.
கே பி ராஜண்ணாவும் அதை தான் சொல்லியிருப்பாரு.
ஜி கே மூப்பனார் தான் பிரதமராக வரணும்னு சொல்லி வந்த நேரத்தில் நான் கூட நாற்பது நாள் கூட இருக்கிற அங்கேயே தான் இருக்கேன்.
ஆமா, அவரை யாரும் ஆதரிக்கல. ம்.
ஜி கே மூ அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு அவர் அறிவிக்கிறதா இருக்குது. காலையில் ஒம்பது மணிக்கு முரசொலி மாறன் கலைஞரெல்லாம் சேர்ந்து வேற ஒரு கேண்டிடேட் கொண்டாந்து அவர் தான் பிரதமர் சொல்லி அறிவித்து மூப்பனார் பிரதமராகாமல் செய்து ஒரு தமிழனை துரோகம் பண்ணினது இவங்க தானே. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை மீண்டும் எம்பி ஆகக்கூடாது, மீண்டும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காதுன்னு பேசுனது இந்த காங்கிரஸ் திமுக தானே.
ஆமா.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் உண்மையிலுமே தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் தமிழ் மக்கள் மீதும் பற்று வைக்கணும்னா திமுக இந்த நாற்பது ஓட்டும் சிபிஆருக்கு தான் போடணும். போட்டால் தான் தமிழன்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் முன்னாள் எம்பி, மாநில செய்தி தொடர்பாளர், நாம் அறிந்த ஒரு வழக்கறிஞர் நம்முடைய கார்வேந்தன் ஐயா அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
அம்மா வணக்கம். உங்களுக்கு வணக்கம். நம்முடைய தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கம்மா.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்னைக்கு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் அனைத்து கட்சிகளுமே இருக்கு அப்படின்னா அமித்ஷா அவர்களுடைய மசோதா தாக்கல் அப்படிங்கிறது தான். முப்பது நாட்களில் யாராவது ஒருத்தர் மேல ஒரு, அது பிரதமராகவே இருந்தாலும் குற்றம் செய்து இருந்தால் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார், பதவியிலிருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. எதற்காக இந்த அவசர அவசரமான இந்த மசோதா தாக்கல் செய்ததற்கு காரணம் என்ன அப்படிங்கறத முதல்ல சொல்லுங்களேன்.
நாளை நேற்று வந்துமா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மூணு மசோதா தாக்கல் பண்ணாங்க.
ம்
ஒன்று வந்து யூனியன் டெரிட்டரிஸ் அமெண்ட்மெண்ட் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, Jammu and Kashmir reorganisation bill மிக முக்கியமான கான்ஸ்டியூஷன் ஒன் நூற்றி முப்பதாவது திருத்த மசோதா. இது ஒரு நீண்ட கால நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. உங்களுக்கு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். நம்முடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் சீஃப் செக்ரட்டரி முதல் மாநிலத்தில் கடைசி கீழே வந்து கிராம நிர்வாக அலுவலர் கீழே வேலை செய்கிற தண்டல்காரர். அந்த தண்டல்காரர் பதவிக்கு ஒருத்தர் வரணும்னா போலீஸ் ஸ்டேஷனில் என்ஓசி வாங்கி கொடுக்கணும். அவன் மேலே கிரிமினல் கேஸ் இல்லை, கிரிமினல் கேஸ் கன்விக்ஷன் ஆகலை, கிரிமினல் கேஸ் இல்லை. ஆனால் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சராகிறவர்கள் அதாவது வந்து எங்கேயாவது நம்ம வந்து என்ஓசி கேட்டிருக்குமா? கேட்கறது கிடையாது, கேட்கறது இல்லை.
இல்ல.
இந்த இதை பொறுத்தவரையிலும் இந்த நூற்றி முப்பதாவது திருத்தம் கொண்டு வந்திருக்கிறதுலேயே அமைச்சரோ பிரதமரோ, அதாவது பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் உள்ளவங்களோ முதலமைச்சர் தலைமையில் இருக்கிறவங்க அமைச்சர்களோ எந்த வழக்கில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை கொடுக்கக்கூடிய எல்லா வழக்கிலையும் இல்லைங்க.
ம்.
ஒரு சீட்டாட்ட கேஸில் அரசாகி முப்பது நாள் ஜெயிலில் தானே அவனுக்கு பதவி போகாது.
ம்.
ஐந்து ஆண்டுகளுக்கு மேல், அதுக்கு தெளிவாக சொல்லுங்க, punishable with imprisonment for five years or more. அவ்வளவு பெரிய குற்றங்கள் செய்துவிட்டு முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி பறிக்கப்படும். அதில் எப்படி பறிக்கப்படும்னா, பிரைம் மினிஸ்டரோட பதவியை வந்து ஜனாதிபதி நீக்குவார், மாநில அமைச்சர் பதவியை வந்து முதலமைச்சராக இருந்தாலும் சரி அமைச்சராக இருந்தாலும் சரி கவர்னர். நம்ம லெப்டினன்ட் கவர்னர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து அவங்க துணைநிலை ஆளுநர் அவங்க யூனியன் டெரிட்டரியில் இருக்கிறவங்க நீக்குவாங்க. நீக்காத பட்சத்தில் முப்பத்தி ஓராம் நாள் பதவி உயரும்.
ம்.
இதுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். செந்தில் பாலாஜி கேஸ் எடுத்துங்க.
ஆமா.
செந்தில் பாலாஜி வந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கைது பண்ணுறாங்க. அவர் உடனே நெஞ்சு வலிக்குன்னு அழுக ஆரம்பிச்சிடறாரு. மறுபடி ஜுடிஷியல் ரிமாண்ட் வந்து இருபத்தெட்டு ஆறில் தான் உள்ளே போகிறார்.
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் நடவடிக்கை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் எல்லாம் இவங்க பூரா என்ன சொல்லுவாங்கன்னா, மாநில அரசு பழிவாங்குவதற்காக மத்திய அரசு கிடையவே கிடையாது. இந்திய உச்சநீதிமன்றம் பாபுங்கிற ஒருத்தர் தாக்கல் செய்த வழக்கில் சொல்லப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் தான் இடி நடவடிக்கை எடுக்கிறார். அதில் வந்து ஜெயிலில் இருக்கார், ராஜினாமா பண்ணாமையே ஜெயிலில் இருக்கார். பிப்ரவரி இருபத்தி நாலு தான் ராஜினாமா பண்ணுறார். கிட்டத்தட்ட ஏழு மாதம் எட்டு மாதம் உள்ளே இருந்துக்கிட்டுலாம் மத்திய சேவை நடத்தினார்.
ஆமா.
இவ்வளோ பெரிய குற்றம். மீண்டும் பே பெயிலில் வர்றார். பெயிலில் வந்துட்டு உடனே செப்டம்பர் இருபத்தி நாலு மறுபடியும் அமைச்சர் பதவி.
அமைச்சர் பதவி. ம்.
இது ஜனநாயகமே ஒரு கேலி கூத்தா இல்லைங்களா?
நிச்சயமா.
இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வந்து பிளாக் பில் அப்படிங்கிறார், கருப்பு மசோதாங்கிறார்.
ஆமா.
இது எந்த வகையில் கருப்பு மசோதான்னு சொல்ல முடியுங்க?
அப்படி இருந்தா என்னுடைய சந்தேகம் என்ன அப்படின்னா, குஜராத் மாநிலத்துல அ உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்கள் மேலேயும் வந்து ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருந்தது.
அப்படி ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அவரும் அவர் மேலேயும் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டது இல்லையா? அப்ப அவருக்கும் இந்த சட்டம் பொருந்தும் இல்லையா?
முடிஞ்சு போச்சு, விடுதலை ஆகிட்டார்ல, கேஸ் முடிஞ்சு போச்சு அல்லவா? அதனால் இந்த இந்த சட்டம் வந்து not retrospective. Constitutional amendment bill எப்பெல்லாம் கொண்டு வந்தாலும் ப்ராஸ்பெக்டிவ்.
ம்.
என்றைக்கு இந்த பில் பாஸ் ஆகுதோ, பாஸ் ஆகி என்றைக்கு ஜனாதிபதி சட்டமாக ஒப்புதல் தர்றாங்களோ
அன்னையில இருந்து. அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே இல்ல.
பண்ண முடியாது அல்லவா?
ம்.
கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ரெட்ராஸ்பெக்டிவ் எப்படி கொண்டு வருவீங்க?
ம்.
ப்ராஸ்பெக்டிவ் தானே.
அப்படின்னா இதுக்கு மேல, அதாவது எங்களுடைய சந்தேகம் என்னன்னா, இப்போ இந்த சட்ட மசோதா சட்டமாக்கப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் யார் மேலையாவது குற்ற வழக்குகள், யார் மேலையாவது வந்து தவறுகள் இருந்து கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அப்படி ஒரு
ஒரு கேட்க ஒன்று கேட்குறேன், ஐந்து வருடத்துக்கு மேலே தண்டனை கொடுக்குறது எதுன்னு கேட்டிங்கன்னா, மாரல் டர்பிட்யூட் அஃபெக்ட் ஆகிற, அதாவது மனிதனுடைய ஒழுங்கு அஃபெக்ட் ஆகிற கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, காயினேஜ், கள்ள நோட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி வழக்குகளில் தண்டிக்கப்பட்டவர் அமைச்சராக இருக்கணும்னு நம்ம இருந்தோம்னா என்னைக்கு இந்த கண் இந்த ஜனநாயக நாட்டை சுத்தம் பண்ணுறது?
ம்.
யாரோ ஒருத்தர் பண்ணித்தராங்க, சிறு குற்றங்களுக்கு அல்ல. அதனால தெளிவாக அந்த அமெண்ட்மெண்ட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை பெறக்கூடிய குற்றம் புரிந்தவர்களுக்கு. அதனால் ஃபியூச்சர் வர உங்களை மாதிரி உங்கள் உங்களை மாதிரி இளைஞர்கள் வரு வருங்காலத்தில் உங்கள் ஜெனரேஷனில் ஒரு நல்ல அரசியல் நேர்மையானவங்க வரட்டுங்கிறது தானே இதனுடைய நோக்கம். என்னோட தப்பில்லை, யாரையும் பழிவாங்கிறதுன்னு இல்லையே. ஏன் அவங்க பிளாக் பில்லு பில்லுன்னு சொல்கிறாருன்னா, திமுகவில் வரிசையாக மந்திரி பூரா கேஸில் போயிட்டுருக்கான். கடைசியாக லேட்டஸ்ட் ஐ பெரியசாமி, எல்லா மந்திரி மேலேயும் வழக்கு இருக்குது. மந்திரி அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போய் முப்பது நாள் இருந்துட்டான்னா அவன் பதவி போயிடுது. அதனால நான் பிளாக் பில். இந்தியாவில் யாருமே எதிர்க்காம இருக்கிறாரு. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவு அதிகமாக அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் சட்டவிரோத செயல்களில் சம்பந்தப்பட்டு சிறை செல்லுகிற மாநிலமாக தமிழகம் இருக்கிற காரணத்தினால தான் முதல்ல நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த பேட்டி கொடுத்துருக்காரு.
இப்ப அப்படின்னா தமிழகத்திற்காக தான் இந்த மசோதா கொண்டு வந்தப்பட்டதை கொண்டு வரப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பீகாரில், ஒரிசாவில், பீகாரில், யூபிலெலாம் பல கொலை வழக்கில் இருக்கிறவங்கெல்லாம் ஜெயிலில் இருந்துக்கிட்டு எம்பி ஆகிருக்காங்க, ஜெயிலில் இருந்துக்கிட்டு மினிஸ்டர் ஆகிருக்காங்க.
ம்.
ஆனால் எல்லா மாநிலத்தையும் இது எல்லா மாநிலத்திலும் இதை களையப்பட வேண்டிய ஒன்று.
இப்ப கெஜ்ரிவால் அவர்களை வந்து கைது கைது செஞ்சாங்க. இப்போ அந்த டைம்ல இப்போ இப்போ வரைக்குமே வந்து அவருடைய குற்றம் வந்து நிரூபணமாகாம தானே இருக்கு. அப்ப அவருடைய பதவியும் வந்து பறிக்கப்படுமா? அவருடைய க அவர் பதவியில இல்ல, ஆனா இப்ப அவருடைய கட்சியில இருந்து நடவடிக்கை எடுக்கப்படுமா?
அவரே பதவியில் இல்லை இல்லவா?
ஏன்னா இது வந்து ஒரு தவறான ஒரு போக்காக இருக்காதா இந்த மசோதா?
ஆமாம், அவரே வந்து மீண்டும் முதலமைச்சர் ஆகலின்னு ஒதுக்கிட்டார்.
ம்.
அவரே வந்து இந்த தண்டனை, இந்த வழக்கு முடியும் வரை நான் வந்து முதலமைச்சர் ஆகலின்னு ஒதுக்கிட்டார். வேறொரு சகோதரி முதலமைச்சர் ஆக்கிட்டார். அதனால் அவரை பொறுத்தவரை அது முடிஞ்சு போன. அவர் கண்ணு அவருக்கு அவர் முதலமைச்சர் ஆனாத்தானே இந்த சட்டம் அப்ளை ஆகும். முதலமைச்சர் ஆகலைன்னா அப்புறம் இந்த சட்டம் எப்படி வரும்?
இல்ல, இப்போ திமுகவுல இப்படி ஒரு அமைச்சர்கள் இந்த மாதிரிலாம் குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் எடுத்துக்கலாம் சார். ஆனா இப்போ மத்திய அரசுக்கு பிடிக்காத, அதாவது திமுகவை பிடிக்கவில்லை, அவர்களுக்கு எதிராக தான் இப்போ வந்து சட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கு வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க அதிமுகவும் கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இவரை பிடிக்கல அப்படிங்கிறதுனால ஒரு கேஸை போட்டு அவர்களை வந்து கைது நடவடிக்கைகள் எடுத்து அவர்களுக்கு அவருடைய பதவியை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மசோதாவை பயன்படுத்த மாட்டாங்களா?
இந்த கேஸ் இந்த கேஸ் யார் போடுறா? இந்த கேஸ் யார் போடுறா? எல்லாமே கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரையிலும் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி நாம்ஸ், லீகல் நாம்ஸ், இன்னார் இன்னாருக்கு வீட்டுமனை கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வீட்டுமனை கொடுக்குறாரு.
கொடுத்திருக்காரு.
அதை வந்து கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணுறாங்க. கோர்ட்டு நடவடிக்கை எடுக்குது. அதில் தானே இப்போ இந்த ரைடு மற்றதெல்லாம். Senthil Balaji case supreme court ஜட்ஜ்மெண்ட்டில் தானே. பெரும்பாலான கேஸ் எல்லாம் நீதிமன்றங்கள் தானே. Ponmudi case Ananda Venkatesh, justice Ananda Venkatesh மறு விசாரணைக்கு எடுத்ததுனால தானே. பிஜேபி கவர்மெண்ட் ஒன்றும் அண்ணாமலையோ அல்லது தமிழிசை சவுந்தரராஜனோ ஹெச் ராஜாவோ போய் இந்த கேஸை போடுங்கன்னு சொல்லியே. இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. மாநில அரசாங்கம் இந்த கிரிமினல் வழக்குகளை கையாளுகிற அதிகாரம் மாநில அரசுகளுக்கு தான் இருக்குது. மாநில அரசு தான் இந்த கிரிமினல் வழக்குகளை கையாளுது. அதனால் கேஸு குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் நிரூபிக்கப்படுகிற பட்சத்தில் மறுபடியும் நான் மந்திரியாக உள்ள இருந்துக்கிட்டோம்னா என்னையா?
இல்ல, இது வந்து ஒரு நோக்கத்தின் அடிப்படையில், அதாவது திமுகவுக்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாகவே பார்க்கப்படுது.
திமுக சுத்தம் பண்ண வேணுங்கிறது அவசியம் இருக்குது. திமுக நீ கட்சி
அவசியம் இருக்கு. ஆனா இந்த மசோதாவே அவங்களுக்காக போட்ட மாதிரி தானே இருக்கு.
அவங்க ஏன்னா அவங்க அதாவது வந்து கிராமத்தில் ஒரு பஞ்சாயத்து நடக்குது, கோழி திருடவன் பஞ்சாயத்து.
ம் ம்
கோழி திருடவன் தலையில் பொங்கு இருக்குன்னு சொன்னு ஒருத்தர் கை வைப்பான். இந்தியாவுக்கே ஒரு சட்டம் வரையில் என்னை பாதிக்கணும் உணர்ந்தீங்கன்னா அப்போ நீ தப்பு பண்ணுறேன்னு தானே அர்த்தம். நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, அதனால் உங்களை பாதிக்கணும்னு தானே அர்த்தம்.
இப்போ அங்க திமுக எம்பிக்கள் மட்டும் வந்து இந்த மசோதாவை கிழித்து எறிந்து ரகளை பண்ணலையே, அனைத்து எம்பிக்களுமே தானே.
அடுத்து எப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக இருக்கவங்க தானே பண்ணியிருக்காங்க.
ம்
திமுக உதாரணம் எடுத்துக்கு லாலு பிரசாத் யாதவ் அவங்க எச்சரிக்கை பண்ணுறான்னா, லல்லு லல்லுவோட ஒய்ஃப் எல்லாம் ஃபாடர் ஸ்கேமில் மாட்டுக்கு எருமை மாட்டுக்கு பசு மாட்டுக்கு தீவனம் வாங்குறத ரெண்டாயிரம் கோடி ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனவன் அவன் எப்படி இந்த சட்டத்தில் ஏற்றுக்குவான்?
ம்
அந்த மாதிரி பட்டவங்க தானே இருக்கிறாங்க. யாரோ ஒரு கட்டத்தில் வந்து அரசியல் சுத்தம் பண்ணி தானே ஆகணும். காந்தி தேசம்னு சொல்கிறோம், காந்தியை பற்றி பேசுகிறோம். ஆனால் இங்கே வந்து கள்ள நோட்டு அடிக்கிறது, கற்பழிப்பு, போதைப்பொருள் கடத்துறது, இந்த குற்றங்களை எல்லாம் செய்கிறவங்களெல்லாம் தண்டிக்காமல் என்ன பண்ண முடியும்? இவங்கெல்லாம்
இப்ப இந்த சட்டம் அனைவருக்குமே பொருத்தம் அப்படிங்கிறீங்களா?
அனைவருக்குமே பொருத்தம். நாட்டில் வந்து மாநிலத்தில் சட்டம் இயற்றுகிற அதிகாரம் சட்டசபைக்கு, மத்திய அரசில் சட்டம் இயற்றுகிற அதிகாரம் பாராளுமன்றம். இந்த இரண்டு அவைக்கும் நேர்மையான தனி மனித ஒழுக்கம் இருக்கிறவர்கள், நேர்மையானவர்கள் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம்.
இது மக்கள் ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நிச்சயமா மக்கள் ஆதரிப்பாங்க.
ம்
நீங்கள் கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னால் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது இருந்த அமைச்சர்களை பாருங்கள். எந்த அமைச்சர் மேலே கக்கன் மேலே சொல்ல முடியுமா? டவுன் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தவர் ராமையா, பொதுப்பணித்துறை அமைச்சர் ராமையா ஜிஹெச்சில் இறந்து பாடி எடுத்து போகிறதுக்கு வண்டி கொண்டு வரதுக்கு பணம் இல்லை. தகவல் கேட்டு கா மூப்பனார் போய் ஐநூறுரூவா கொடுத்து வண்டி எடுத்து அனுப்பி வைக்கிறார். ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சர். ஏன் இந்த நேர்மையான அரசியலை மீண்டும் கொண்டு வரக்கூடாதுங்கிறதா என்னுடைய நோக்கமொழி, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பாஜகவே ஊழல்ல வந்து நிறைய பெயர் போனது அப்படின்னு திமுக திராவிட கட்சிகள் சொல்லிட்டு இருக்கு. அப்ப அந்த அது கொண்டு வந்தா பாஜகவுக்கும் தானே பாதிப்பு, பாஜகவுக்கும் தானே பாதிப்பு ஏற்படும்.
நிரூபிக்கிட்டு தாராளமாக நிரூபிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் அதை சட்டத்திலே தெளிவாக சொல்லிட்டாங்களே, பிரதமராக இருந்தாலும் சரி முதலமைச்சராக இருந்தாலும் சரி யார் தப்புனாலும் இந்த சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும்.
ம்.
அதில் ஒன்றும் பாஜக ஒருபோதும் ஊழலை ஆதரிப்பதில்லை, ஊழல் செய்கிறவங்களை ஆதரிப்பதில்லை. ஊழல் இருந்தால் நடவடிக்கை நிச்சயம் வாய்.
வாக்கு திருட்டு அப்படிங்கறத ராகுல் காந்தி குற்றம் சாட்டி இருக்கிறார் சார். இப்போ பாஜக குற்றம் சாட்டி, பாஜகவும் வந்து குற்றம் சாட்டியிருக்கார்.
சரிங்க
அனுராக் தாக்கூர் வந்து குற்றம் சாட்டி இருந்தார். ஆனா இதில் வந்து பிழை இருக்கிறது அப்படின்னு வந்து இந்த எதிர்கட்சிக்கு கொடுத்த இந்த நகலு நகலை கொடுத்த சஞ்சய்குமார் அவர்கள் மன்னிப்பு கோரி இது வந்து தவறான ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா இந்த இடத்துல பாஜகவும் தங்களுடைய ஆதாரங்களை வந்து கொடுத்து நிரூபிக்கணும் இல்லையா? ஏன் ராகுல் காந்தி கிட்ட மட்டும் இந்த கேள்வியை கேட்டாங்க?
அம்மா, அதாவதும்மா நான் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு தேர்தலில் தேர்தலை சந்தித்தேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தல், தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா சில தவறுகள் நடக்கத்தான் செய்யுது.
ம்.
உதாரணமாக தாராபுரத்தில் ஒரு வீட்டில் போன அசம்பிளி எலெக்ஷனில் பதினாறு ஓட்டு பதினாறு ஓட்டு ஒரே வீட்டில். அந்த வீட்டில் புருஷன் பொண்டாட்டி மட்டுமே. அவங்க எங்கே அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் பதினாறு ஓட்டு போகலாம். காரணம், ஒவ்வொரு கட்சியினுடைய ஏஜென்ட்டும் எலெக்ஷன் கமிஷன் வாய்ப்பு கொடுக்குது, ஓட்டர் லிஸ்ட் வைக்கிறாங்க. நீ போய் அதில் எலெக்ஷன் கமிஷன் அறிவித்த தேதியில் போய் அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வெரிஃபை பண்ணி ஓட்டு தமிழ் இந்த ஊரில் இருக்காங்க, அல்லது கார்வேந்தன் இந்த ஊரில் இருக்காங்க, அல்லது தம்பி இந்த ஊரில் இருக்காங்கன்னு பார்க்க வேண்டிய கடமை யாருடைய கடமை? கட்சியினுடைய ஏஜென்ட்டுகள் கடமை. அதுக்கப்புறம் ஓட்டிங் வருது. ஓட்டிங் வரும்போது ஜென்யூன் ஓட்டர்ஸ் வரா. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரலும் ஓட்டுப்பதிவு, அஞ்சு மணிக்கு மேலே சீட்டு கொடுத்துட்டு ஓட்டு பதிவு பண்ணுறாங்க. அதனால் அங்கொன்று இங்கொன்று சின்ன சின்ன தவறு. ஒரு பெரிய ஜன இந்தியாவிலேயே உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிற நாட்டில் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்து மட்டுமல்ல, இந்தியா பொறுத்த வரலும் எங்கே எப்போல்லாம் தோக்கிறோமோ அப்போல்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தப்புன்னு சொல்கிறது காங்கிரஸோட கலாச்சாரம். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கொண்டு வந்து காங் காங்கிரஸ் தான் ஒழிய பிஜேபி அல்ல. அந்த மிஷினில் ஒன்றுமே கிடையாது, உள்ள எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கிடையாது, எந்த நெட்வொர்க்கும் கிடையாது. அப்படின்னு கார்வேந்தனுங்கிற பேர் அடித்தா தாமரைக்கு ஓட்டு போய் விழுகுது. அல்லது ஒரு ராமசாமின்னு பேர் அடித்தா அவர் திமுகனா சூரியனுக்கு போய்டும். அவ்வளோட அந்த ஓட்டு அப்படியே போயிடுது. அதில் எந்த தவறும் இல்லை. இதை வந்து எப்போல்லாம் தாங்க ஜெயிக்கிறாங்களோ, தெலுங்கானாவில் ஜெயிச்சும் போது சொன்னாங்களா, கர்நாடகாவில் ஜெயிச்சும் போது சொன்னாங்களா?
இல்ல. இல்ல.
தோக்கிற போது மட்டும் இந்த மாதிரி சொல்லுங்கிறது ரொம்ப அபத்தம். அது வந்துங்க நம்ம ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு முத முறையாக நம்ம ராகுல் காந்தி பேட்டி கொடுக்குறார். லோக்சபா தேர்தலில் மகாராஷ்டிரில் நாலு பர்சன்ட் நாலு புள்ளி நாலு பர்சன்ட் ஓட்டு உயர்ந்திருக்குது எப்படின்னு கேட்குறாரு. அதான் ஃபஸ்ட் இஷ்யூ.
ஆமா.
நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு அசம்பிளி எலெக்ஷனில் மகாராஷ்டிராவில் நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் ஓட்டு ஹைய அதிகமாக இருக்குது.
ஆமா.
ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நாலு புள்ளி ஒரு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. அந்த ரெண்டு தேர்தலிலும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறுது.
வெற்றி பெற்றுச்சு.
கா காங்கிரஸ் தான். அது அவருக்கு தெரியல, அதை அவர் அதை நினைக்கல. அப்போ தப்புன்னு சொல்லிட முடியுங்களா? நீங்கள் வந்து அங்கே வந்து மக்கள் தொகையே பார்த்தீங்கன்னா அவர் இன்னொரு குற்றச்சாட்டு சொல்கிறார், ஒன்பது புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி பேர் மக்கள் தொகை இருக்கிற இடத்துல ஒன்பது புள்ளி எழுபது கோடி ஓட்டு எப்படி பதிவாச்சுன்னு சொல்லி ரியலி ஓட்டர்ஸ் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி நாலு கோடின்னு தான் சொல்கிறார். ஆனால் நீங்கள் நீங்கள் அந்த போலிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு போலிங் முடிஞ்சோடனே ஒவ்வொரு பூத்துலேயும் பதினேழு சீன் ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம் ஏஜென்ட் எல்லாம் பூர்த்தி பண்ணி கையெழுத்து போட்டால் தான் சீல் வைக்கிறான். எந்த ஏஜென்ட்டும் ஒத்து ஒத்துக்க மாட்டேன், தப்பு பண்ணுறதுக்கு ஓட்டை மாற்றி போடுறதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
ஒரு பக்கம் அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் அந்த ஒரு மணிக்கு பாஸ் கொடுத்து போட்டதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு பேர் லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடுறது நம்ம வரவேற்கக்கூடியதில்லை, ஜனநாயக நாட்டில் இருக்கிறதில்ல. அதனால தான் சஞ்சீவ் குமார் வந்து பேட்டி கொடுத்தவர் வந்து நான் தப்பு, சஞ்சய் குமார் தப்பாக ஃபேக்ட்ஸ் கொடுத்துட்டேன், தவறாக கொடுத்துட்டேன்.
ம்.
அதுக்கு உதாரணம் சொல்கிறார். ஐம்பத்தி ஒன்பதாவது ராம்பெட் தொகுதியில் லோக்சபாவில் நாலு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி மூணு வாக்குகள், அசம்பிளியில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு வாக்குகள், குறைவு ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, முப்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நான் தர தப்பாக கொடுத்துட்டேங்கிறார்.
ம்.
தப்பாக கொடுத்துட்டேன் என்னை மன்னிச்சுங்கிறார்.
ஆமா.
அதனால் இது வந்து நீங்கள் பெங்களூர் அவங்க அட்டாக் பண்ணது ரெண்டு ரெண்டு தான், கர்நாடகா ஒன்றும் மும்பை தான். கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டு திருட்டுப்பட்டதுன்னு சொல்லி சொல்கிறார்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏறும்போது ஆட்சி யார் இருந்தா? காங்கிரஸ் தான் ஆட்சி.
காங்கிரஸ் தான்.
வாக்கு வாக்கு வாக்காளர் பட்டியல் தயாரிச்சதாரு காங்கிரஸ். அதை ஆமாம், அதனால தான் ராஜண்ணா ஓட்டு கழுப்பி விட்டாங்க.
கே பி ராஜண்ணாவும் அதை தான் சொல்லியிருந்தாரு.
ராஜண்ணா வந்து நாம் தயாரித்த ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியுங்கிறார்.
ஆமா, அவரு கேட்டிருந்தாரு.
அவரே கேட்டிருக்கார். நீங்கள் போலி போலி வாக்காளர்கள் அதிகம்னு சொன்னால் சிவாஜி நகர் சாம்ராஜ்பேட்டை ரெண்டு சொல்கிறாங்க. சிவாஜி நகர் சாம்ராஜ்பேட்டை ரெண்டுலையும் காங்கிரஸ் தானே ஜெயிச்சிருக்கு.
ஆமா, ரெண்டுலயுமே அவங்க தான் ஜெயிச்சிருந்தாங்க.
இதில் வந்து இன்னொரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. நாங்களாம் எம்பியாக இருக்கும்போது நான் எலெக்ஷன் கமிஷனில் நடக்கிற ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு காங்கிரஸ் கட்சியில் எம்பியாக இருந்தபோது நான் தான் கலந்துக்கிறவன், தவறாமல் கலந்துக்குவாங்க. எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் நிறைய பார்லிமெண்ட்டில் பேசியிருக்கேன். உள்ளே வந்து கேமரா பொறுத்தது யார் வந்து ஓட்டு போடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி, அது யார் வேண்டான்னு பண்ணது? அதாவது வந்து பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட், மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த கேமரா கூடாது, வைக்கக்கூடாதுன்னு சொன்னது காங்கிரஸ். அப்புறம் இன்றைக்கி வந்து இப்போ வாக்கு திருட்டு போகிறதுங்கிறது என்ன?
சரி, இப்போ அந்த கேமரான்னு சொல்லும் பொழுதுதான் கா- தேர்தல் ஆணையம் ஆஹ், அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களை வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா ஆஹ் அந்த சிசிடிவி கேமராவை வந்து நீங்க ஏன் வந்து காட்டக்கூடாது அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது, இது வந்து பெண்களுக்கு வந்து பெண்களை வந்து நம்ம வந்து பாதிக்கும் அதிகமாக, அதெல்லாம் வந்து பெண்கள் இருக்காங்க, அவங்களுடைய பிரைவசியை வந்து பாதிக்கும்னு சொல்றாங்க. தேர்தல்ல எலெக்ஷன் டைம்ல அந்த பூத்துல நடக்கக்கூடிய அந்த கேமராவை காட்டுறதுக்கு, பப்ளிஷ் பண்றதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன ஒரு தயக்கம்? அந்த இடத்துல என்ன நடக்க போகுது? ஓட்டு போடுறாங்க.
நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி.
ம்.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திருத்த மாதம் கொண்டு வரணும்.
ம்.
திருத்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கையில் கொண்டு வந்து கேமரா காட்டக்கூடாது அப்படின்னு ஒரு தடை சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ண முடியும்? சட்டம் கொண்டு வர அதிகாரம் எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கா?
இல்ல.
அது இவங்க தானே பண்ணியிருக்கணும். காங்கிரஸ் தான் தடை சட்டம் கொண்டாந்துருக்கா.
ம்.
இன்னும் அந்த தடை சட்டத்தையே மாற்றி ரிப்பீல் பண்ணா அதுக்கும் சத்தம் போடுவான். அதுக்கு அது ஏன் சத்தம் போடுவான்னா, முஸ்லீம் வாக்காளர்கள் பெண்கள் வராங்க, அவங்க முகத்தை மூடிட்டு வர்றாங்கம்மா. ஒரு ஆக்சுவலாக வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் நான் ஒரு ஒரு மா ஒரு பாராளுமன்றத்துக்கு இன்சார்ஜாக இருந்தேன். அங்கே வந்து சில பேர் என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, இஸ்லாமிய சகோதரிகள் வந்து உண்மையான ஓட்டு இல்லை, அவங்க வந்து அவங்க இல்லாத ஓட்டு இல்லை, கேரளாவிலேருந்து இஸ்லாமிய லேடிஸ் கூட்டு வந்து போடுறாங்க, அதை முகத்தை மூடிட்டு வர்றதுனால அவங்க முகத்தை காட்ட அனுமதிக்க. நானே அந்த பூத்துக்கு போய் பார்த்தேன்.
ம்.
ஃபால்ஸ், பொய். அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த உள்ளூர் இருக்கிற சகோதரிகள் தான் வந்து போடுறாங்க. அவங்க முகத்தை காட்டக்கூடாது, கேமராவிலாம் அவங்க முகம் கா தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறக்காகத்தான் தடைச்சட்டமே கொண்டு வர்றாங்க.
ம்.
யார் என்னங்கிறது தடைச்சட்டம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும், அப்போ they have to give a proposal to the government of India to amend the act. மக்கள் பிரதிநிதி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று திருத்துங்க, திருத்தம் பண்ணி ஒவ்வொருடைய ஒவ்வொரு ஒரு வாக்கும் பதிவையுமே ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி இவங்க ப்ரொபோசல் கொடுக்கணும்.
சரி, இன்னைக்கு என்னுடைய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அறுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கம் செஞ்சிருக்காங்க இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல. இதை வந்து வெப்சைட்லயே அப்லோட் பண்ணிருக்காங்க, யாருடைய பெயர்கள் என்ன காரணத்தினால் நீக்கப்பட்டது அப்படிங்கிறது. இந்த ஒரு பெயரில் இரண்டு வாக்காளர்கள், இரண்டு வாக்காளர் அட்டை, மூன்று வாக்காளர் அட்டை இருக்கு. இது வந்து தேர்தல் கமிஷன் மேலதானே சார் வந்து குறை சொல்ல முடியும்?
நீங்கள் வந்துமா ஆல் இண்டியா தேர்தல் கமிஷன் வந்து
ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து மதுரையில இருக்கேன், நான் வந்து சென்னை வந்து செட்டில் ஆயிட்டேன் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல நீக்கிட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆதாரத்தை, அதாவது இங்க பதிமூன்று ஆதாரங்கள் கேட்கக்கூடிய தேர்தல் கமிஷன் இந்த இடத்துல நீங்க உங்களுடைய பெயரை நீக்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுங்கள், நாங்க இந்த இடத்துல புதிய தேர்தல் வாக்கா வாக்காளர் அட்டை நான் தரேன்னு சொல்லி அப்படி ஒரு இதை கொண்டு வந்திருக்கலாமே.
யார் பண்ணணுங்க? மாநில தேர்தல் ஆணையமா மத்திய தேர்தல் ஆணையமா?
இது வந்து மத்திய தேர்தல் ஆணையம் தான் செய்யும்.
எப்படி மத்திய தேர்தல் ஆணையம் வந்து ஊர் ஊராக ஓட்டுது? இப்போ எந்த ப்ரொஃபஷனல் மா மாநில தேர்தல் ஆணையம் மாநில ஒவ்வொரு தேர்தல்லையுமே ஓட்டர் லிஸ்ட் வெளியிடுறதும் மாநில தே மாநில தேர்தல் ஆணையம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம்.
இல்ல, அஹ் இப்போ ஆனா இது வந்து ஹெட்டா இருக்கக்கூடிய மத்திய தேர்தல் ஆணையம் இப்படி ஒரு ஆர்டரை வந்து மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்தால் இதை வந்து சரிவர செய்ய போகிறது வந்து state election commission.
அடிப்படை basic basic principle of the election பாலிசியே நியாயமான வாக்காளர்கள் மட்டும் சேர்த்தப்பட வேண்டும், வயது பூர்த்தி அடைந்தவர்கள் சேர்த்தப்பட வேண்டும், உள்நாட்டை சேர்ந்தவர்களும் சேர்த்தப்பட வேண்டும்.
ம்.
It is basic principle of law.
ம்.
அதை வந்து மாநிலத்தில் இருக்கிற தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஊராக வந்து அதிகாரிகளை போட்டு வெரிவு பண்ணி பங்களாதேசி எவனாலும் இங்கே ஓட்டர் லிஸ்ட் வந்து சேர்த்துருக்கானா, பாகிஸ்தானி எவனா வந்து சேர்ந்துருக்கானா, இல்லை செத்த ஓட்டை இவங்க விட்டுருக்காங்களா, இல்லை வெரிவு பண்ண வேண்டியது இவங்க தானே
அப்படின்னா எலெக்ஷன் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் தான் தப்புன்னு சொல்றீங்களா?
பண்ணணும்.
ம்.
தப்புன்னு நான் சொல்லவில்லை, அவங்க கடமையை அவங்க சரியாக செய்யணுங்கிற நான் இப்போ செய்ய சரியாக செய்யலன்னு தானே அர்த்தம்.
ம். செய்யலைன்னு சொல்றீங்களா? ம்.
நீங்கள் இறந்த ஓட்டை திருத்தவே மாட்டேன் பல ஊரில். ஒரு ஏன் ஏன் திருத்த அந்த ஓட்டை இன்னொருத்தர் போட்டுடலாம், அதையெல்லாம் ஐடென்டி இறந்த ஓட்டுக்கு.
ம். அதை தானே கருணாநிதி சொன்னாரு, எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் சரிவர செய்யுங்க, இடமாற்றம் போனவங்க, இறந்தவங்க, பேர் பட்டியல் பெயர் பட்டியலில் வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு வந்து செம்மைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், மாநில மா மாநில தேர்தல் ஆணையர் யார் நியமிக்கிறா? மாநில அரசு தான் நியமிக்குது. மாநில தேர்தல் ஆணையர் தானே எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு தேர்தல் விரிவு பண்ண சொல்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பா,
அப்போ நீங்கள் இதெல்லாம் விரிவு பண்ணணும்ல. பதிமூணு அடையாளங்கள் கேட்குற நீங்கள் இறந்து போனவன் நீக்கு, வெளி மாநிலத்தவன் இங்கே இருந்தானே நீக்கு, ரெண்டு ஓட்டு வச்சிருந்தானே நீக்கு, இதெல்லாம் செய்யணும் இல்லைங்க.
நிச்சயமா.
ஆ நான் எம்பியா இருக்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. என்னை ஏற்று போட்ட ஒரு கேண்டிடேட்டு ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சுருந்தார்.
ம். ம். ம்.
நான் அந்த பாயிண்ட் ரைஸ் பண்ணேன். ஆனால் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் என்னென்னா, ரெண்டு இடத்துல ஓட்டு இருந்துக்கிறப்ப தப்பில்லை, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஓட்டு போடணும் அப்படின்னு தப்பிச்சு ஓட்டு போட முடியும், ஒரு ரெண்டாவது இடத்துல ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி தப்பிச்சுட்டாங்க.
ம். ஓட்டு போட முடியும்.
அது மாதிரி நிறைய மிஸ்டேக் இருக்கிறது.
ம்.
அது காரணம் உள்ளூர் அதிகாரிகள் வந்து லோக்கல் அரசியல்வாதிகளோட அனுசரித்து போயிடுறாங்க.
ம்.
அவங்க தானே அதை பார்க்கணும்.
செயல்பட தவறுறாங்க.
ம்
இன்னைக்கு வந்து துணை ஜனாதிபதி பதவிக்கு யாரு வந்து நியமிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இப்போ வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து வேட்பாளராக நிறுத்தி இருக்காங்க. இதுல முக்கியமாக வந்து ஒரு தமிழரை பாஜக நிறுத்தி இருக்கிறது, சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்தி இருக்கிறது. தமிழருக்கு திமுக ஆதரவு தெரிவிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. இல்லை, எங்களுடைய முழு ஆதரவுமே வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களுக்கு தான். நீதி நீதித்துறையின் தலைவர் த தலைமை நீதிபதியாக இருந்தவர், நீதிக்காக போராடுபவர் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலுமா திராவிட மாடல் அரசுன்னு இவங்க பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
இவங்க திராவிடத்துக்கும் எதிரி, தமிழனுக்கும் எதிரி, தமிழுக்கும் எதிரி. உங்களுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் வி வி கிரி தேர்தல் நின்றார்.
ஆமா.
அவர் எதிர்த்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி நின்றார். சஞ்சீவ் ரெட்டி ஒரு திராவிடன், ஓட்டு போடல. நீலம் சஞ்சீவ் ரெட்டிக்கு ஓட்டு போடல. திமுக விவி கிரிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்துல் கலாம் இரண்டாவது முறை வ வந்தபோது வரணும்னு கொண்டு வந்தபோது எல்லாரும் விரும்பின போது கலாம் ஒரு கலகக்காரன் சொன்னது கலைஞர்.
ம்.
கலாமை விடாமல் பண்ணினது இவங்க தான். வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்கிறவங்க ஒரு இஸ்லாமியர் இரண்டாவது தடவை ஜனாதிபதியாக வரக்கூடாதுன்னு செய்தது திமுக. பிரதிபா பட்டீலுக்கு ஓட்டு போட்டாங்க. நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜி ஏற்று நின்னது இந்த நாட்டு வரலாற்றில் ஷெட்யூல் ட்ரைப் ஒரு சீஃப் ஜஸ்டிஸாக வந்ததில்லை, ஷெட்யூல் ட்ரைப் ஜனாதிபதியாக வந்ததில்லை, உதவி ஜனாதிபதி வந்ததில்லை. சொல்கிறோம் நம்ம தான் சமூக நீதி, சமூக நீதி ஹாஸ்டல், பிசி ஹாஸ்டல், எஸ்சி ஹாஸ்டலாக சமூக நீதி விடுதின்னு போட்டுக்கிறோம். ஆனால் சமூக நீதி காப்பாற்றுறோமா? பிரணாப் முகர்ஜி ஏற்று நின்னது பூர்ண சங்மா ட்ரைப். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? பிரணாப் முகர்ஜிக்கு தானே ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி நம்ம திரௌபதி முர்மு இந்திய வரலாற்றில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் சமூக நீதி பின்பற்றதொழிய முதல்ல எஸ்சி பிரதமராக்கு ஜனாதிபதி ஆக்குனது நரேந்திர மோடி தான். முர்மு திரௌபதி முர்மு ஒரு ஷெட்யூல் ட்ரைப், ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சராக இருந்து வந்து யாருக்கு போய் ஓட்டு போட்டீங்க நீங்கள்? இவங்க ஓட்டு போட்டது யஸ்வந்த் சின்ஹா என்ற உயர் ஜாதிக்காரர்.
ம்.
இவங்க சமூக நீதியும் பின்பற்ற மாட்டாங்க, தமிழ் மண்ணையும் பின்பற்ற மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு சொல்கிறேன், தொண்ணூத்தாறில் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனபோது ஜி கே மூப்பனார் தான் பிரதமராக வரணும்னு சொல்லி வந்த நேரத்தில் நான் கூட நாற்பது நாள் கூட இருக்கிற அங்கேயே தான் இருக்கேன்.
ஆமா. அவரை யாரும் ஆதரிக்கல. ம்.
ஜி கே மூ அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு அவர் அறிவிக்கிறதா இருக்குது. காலையில் ஒம்பது மணிக்கு முரசொலி மாறன் கலைஞரெல்லாம் சேர்ந்து வேற ஒரு கேண்டிடேட் கொண்டாந்து அவர் தான் பிரதமர்னு சொல்லி அறிவித்து மூப்பனார் பிரதமராகாமல் செய்து ஒரு தமிழனை துரோகம் பண்ணுனது இவங்க தானே. அதான் நான் நல்ல ஒரு எம்பி சொன்னாங்க, ரெண்டு எம்பி ஒரே விமானத்தில் போனாங்க. ஒருத்தர் பிரதமராக்கிறதுன்னு போனாங்க, அதுக்காகவே கூட போனாங்க. டெல்லியில் போய் ஒரு தமிழனுடைய வேட்டி இன்னொரு தமிழன் உருவிட்டா அதனால தான் பிரதமராக முடியல.
ம்.
தமிழனை பிரதமராகாமல் தடுத்தவர்கள் உதவி ஜனாதிபதியாக எப்படி ஒத்துக்குவாங்க? பேசுறது தமிழ் தான் ஒழிய.
கண்டிப்பா.
அதே மாதிரிம்மா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வெங்கட்ராமன், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன். வெங்கட்ராமன் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கார். சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி ஜனாதிபதியாக இருக்கார். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் ஒரு விவசாயி ஒரு விவசாயி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆகிற வாய்ப்பு கிடைச்சா இதுதான் முதல் முறை. சிபிஆரை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் அது அவருடைய கொள்கை. அது வந்து ஆர்எஸ்எஸ் கொள்கையை நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது, ஆர்எஸ்எஸ் இருக்கிறது தப்புன்னு சொல்ல முடியாது.
ம். நிச்சயமா.
ரெண்டு முறை பா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, காயர் போர்டு சேர்மனாக இருந்திருக்காரு, படிச்சிருக்காரு. நீங்கள் அவர் வந்து தெலுங்கானா பாண்டிச்சேரி இன்சார்ஜ் கவர்னராக இருந்திருக்காரு, ஜார்க்கண்ட் கவர்னராக இருந்திருக்காரு, இந்தியாவுடைய நிதி ஆணையம் இருக்கிற மகாராஷ்டிராவில் ஆளுநராக இருந்திருக்காரு.
கவர்னரா இருந்திருக்காரு.
தகுதி, திறமை, நேர்மை, தனி மனித ஒழுக்கம். நான் எல்லா அரசியல் எங்கேயும் சொல்ல தனி மனித ஒழுக்கம். அதுக்கு உதாரணமாக சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணனை தேர்வு செய்தது இந்தியாவில் வாழ்கிற விவசாயிகள் அத்தனை பேருக்கு பெருமைப்படுத்துற மாதிரி, விவசாய குடும்பத்து பிள்ளைய, விவசாய வீட்டு பிள்ளைய, அது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை வேட்பாளர் இன்னைக்கு நரேந்திர மோடி அறிவிச்சிருக்காரு. அவரே போய் முன்மொழிகிறாருன்னா எவ்வளோ பெரிய பெருமை! இது தமிழனுக்கு கிடைத்த பெருமை.
நிச்சயமாக.
இவங்க இவங்க ஜட்ஜி நல்ல ஜட்ஜி, அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நான் குறை சொல்வதற்கு இல்லை.
ம். குறை சொல்வதற்கில்லை. ம்.
இன்னொன்று சொல்கிறேன், ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை மீண்டும் எம்பி ஆகக்கூடாது, மீண்டும் அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்காதுன்னு பேசுனது இந்த காங்கிரஸ் திமுக தானே.
ஆமா.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கிறீங்க? அவர் என்ன ஜட்ஜ்மெண்ட் சொன்னார்? என்ன எனக்கு எனக்கு வேண்டிய ஜட்ஜி தான். நான் ஆல்ரெடி பார் கவுன்சில் சேர்மன், நான் வந்து பல முறை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன்.
ம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து.
அதனால் அதுக்காக இல்லை, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும். அது கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டில் சிபிஆர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டிய தெய்வாதீனமாக தப்பிச்சார்.
ம். கண்டிப்பா.
அதனால் தமிழ்நாட்டில் உண்மையிலுமே தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் தமிழ் மக்கள் மீதும் பற்று வைக்கணும்னா திமுக இந்த நாற்பது ஓட்டும் சிபிஆருக்கு தான் போடணும். போட்டால் தான் தமிழன்.